மாட்டிறைச்சிக்கு தடை விதித்து ஆணையை மத்திய அரசு, மோடி அரசு பிறப்பித்திருப்பது என்பது வெறு சூழ்ச்சிகரமான ஒரு திட்டமாகும். இது வெறும் மாட்டை மட்டும், மாட்டிறைச்சியை மட்டும் முன்னிறுத்திய திட்டமல்ல. மாறாக தன்னுடைய 3 ஆண்டு கால தோல்வியை மறைக்கவும் திசை திருப்பவும் மாநிலங்களுடைய உரிமைகளை பறித்து மாநிலங்களே இல்லாமல் ஒற்றை ஆட்சி முறையை உருவாக்கவும், அதேபோல இந்துத்துவா என்ற தங்களுடைய கொள்கைகளை நிலைநிறுத்தி நாட்டில் ஒரு வகையான உள்நாட்டு யுத்தம் அல்லது மதக்கலவரங்களை தூண்டிவிட்டு அந்த மதக்கலவரங்கள் மூலமாக பெரும்பான்மை சிறுபான்மை என்ற ஒரு பேதத்தை உருவாக்கி சிறுபான்மை சமுதாயத்திற்காக இவர்கள் வாதாடுகிறார்கள், பெரும்பான்மையான இந்துக்களே ஒன்று சேருங்கள் என்று இந்து வாக்கு வங்கியை பலப்படுத்தி மீண்டும் 19ஆம் ஆண்டுக்கு வருகின்ற தேர்தலிலே தங்களுடைய இயலாமை, வாக்குறுதியை நிறைவேற்றாமை, அதே நேரத்தில் மற்ற மிகப்பெரிய தோல்விகளை மறைக்கக்கூடிய இத்தனை சூழ்ச்சிகளையும் RSS உள்ளடக்கி இருக்கிறது. அதனுடைய குரலாக செயலாகத்தான் இருக்கிறார்கள். எனவே இது மாநில அரசுகளுடைய உரிமைகளை பறிப்பது என்பது மட்டுமல்லாமல் மனித உரிமையை பறிக்கக்கூடிய செயலும் ஆகும் என்ற காரணத்தால் தான் இந்தியா முழுவதும் கொண்டாடுகிறார். இதில் இன்னொரு திடுக்கிடக்கூடிய செய்தி, தமிழ்நாட்டிலே மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாது என்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று அவர்களே சொல்லிவிட்டு மாட்டுக்கறியை உண்ண அந்த விருந்தை நடத்திய IIT மாணவர்கள் மீது மூர்த்தண்ணியமான தாக்குதல் நடத்தியதோடு அவர்களை கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். பெரோஸ்பூர் என்ற ஊரிலே அங்கே விஸ்வ இந்து பரிஷத்து அமைப்பு, பஜ்ரங் தள் இவர்கள் சேர்த்து இன்றைக்கு காலையிலே வந்திருக்கிற ஏடுகளிலே தமிழ்நாட்டில் அடித்தவர்களை பாராட்டுகிறோம், அவர்களை எதிர்த்தவர்களை மாட்டுக்கறி விருந்துக்காரர்களை கொலைவெறி தாக்குதலோடு செய்ததை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம், இனிமேல் பசுமாட்டை கொல்லுவதற்காக இருக்கக்கூடிய கத்தி எடுத்து அவர்களையே குத்தி கிழிப்போம் என்றெல்லாம் வன்முறை தூண்டக்கூடிய வெளிப்படையான பேச்சை பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கு மத்திய அரசும் மாநில அங்கே இருக்கிற உத்தரப்பிரதேச மாநில அரசும் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பார்க்க வேண்டும். இங்கே உள்ள ஒரு மாநில அரசு முழுக்க முழுக்க ஒரு அடிமை அரசாக இருந்து கொண்டு மத்திய அரசுக்கு சேவகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசாக, மாட்டை விட கேவலமாக மனிதனை மதிக்கக்கூடியதாக இருப்பதையும் கண்டிக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம். இது முடிவல்ல, தொடக்கம்.